பார்த்தீங்கன்னா
பாருங்க, எல்லாம் தோட்ட வேலை நடந்துட்டு இருக்கு. காலையிலேருந்து பேத்தியும் பேராண்டியும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. காமி ரெண்டு பேரும் காலையில் 10 மணிக்கு வந்தாங்க. வந்து அப்படியே நின்று எடுது கிளியராக எல்லாம் தள்ளி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆளை ஒரு வாரமாக வர சொல்கிறேன், வரல. கோழி கொஞ்சம் தான் இருக்குது, அதில் விட்டுட்டோம். காமி கோழி காமி அங்கே பாருங்க, கோழி அதில் விட்டு அந்த பக்கம் கதவு திறந்து இந்த பக்கம் லாக் பண்ணிட்டோம். அது ஃபுல்லாக கோழி இந்த பக்கம் வராது. சரி, செடியெல்லாம் வைக்கலாம்.
அங்க பாருங்க விதை.
காய் 1 கிலோ வெண்டைக்காய் 80 ரூபா.
விதை சொன்னீங்களே.
ஆமாப்பா, ஆமாடா, அதுதான்டா. இதில் போடுற சுற்றியும் வருதா பாரு. இருடா, இரு இரு இரு.
இங்க பாருங்கள், டொமேட்டோ விதை.
டொமேட்டோவா அது? இரு, கொஞ்சம் கொத்தி போடலாம்.
தக்காளி விதை.
ஆமாம் ஆமாம், கொண்ட கொத்தி போடலாம் இங்கே. இரு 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 இரு.
நான் கோழிங்க போய் காமிச்சிட்டு வரேன்.
சொன்னேன்ல,
பார்த்தீங்களா கொய்யா மரம்.
அங்க நிறையா இது வச்சிருந்தாங்க.
ம் ம்
அத மதுராங்க சார்ட்ட வச்சு எழுதுனா
ம் ம்
பார்த்தீங்களா கொய்யா மரம், கொய்யா தான் பழுத்திருக்கு.
எழுது அவங்களே பேப்பர்ல இது பண்ணிருக்காங்க.
ம்
வாங்க காமிக்கிறேன்.
அது பின்னாடி என்ன விதைன்னு பேர் போட்டிருக்கோம்.
ம்
தக்காளினா டொமேட்டோ,
ம்.
வெங்காயம்னா ஆனியன் போட்டிருக்கோம்.
தம்பி, என்ன வேலை தம்பி பண்ணிட்டு இருக்க?
கொய்யா மரத்தை காமிச்சிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
அதுல வந்து நான் எழுதினேன்.
கோழி எடுத்தா தம்பி.
எனக்கு ஒரு செடியே கொடுத்தாங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த மரம் ஆனது மருதாணி மரம்.
ஆனா ஸ்கூல்லயே வச்சிருக்காங்க.
ம், உள்ள சுத்த நீ தான்.
அதுக்கு மேலே ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா கருப்பா, அது வந்து மாங்காய் மரம்.
அப்படியே தூ,
பார்த்தீங்களா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
கொண்டா தூ, அப்படியே தூ, தனித்தனியாக தூ.
எல்லாரும் எல்லாம் கோழியும் ஒரு கேன்காரர்கிட்ட கொடுத்துட்டோம்.
நல்லா பேசணும் கிளியரா.
இருங்க இருங்க இருங்க.
தேர்டு படிக்கிற, இன்னும் 2 மாதம் தான் இருக்கு ஃபோர்த்து போகிறதுக்கு.
சரி.
போட்டு தண்ணி
பாருங்க, 1 கிலோ வெண்டைக்காய் 80 ரூபா. அதனால சரி கொஞ்சம் கொஞ்சம் காய் போடலாம், இடம் இருக்கு. கோழி அந்த பக்கம் விட்டுட்டு போடலாம். இந்த டேங்க் பாருங்க, தண்ணி
வெங்காய பச்சடி.
டேங்க்லேருந்து ஒரு ஓஸ் போட்டு அப்படியே விட்டுக்கலாம். விதையே இல்லை பாப்பா தக்காளி, இவ்வளோ பேர் தக்காளி இல்லை.
நான் சொன்னேன்ல, ஆனா நான் கொண்டு வந்ததுனால கிடைச்சது.
இன்னொரு தக்காளிங்க
அதான் கோழி.
எல்லாமே சாப்பிட்டுச்சா? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே விதை விற்கிறாங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். அந்த விதை நல்லா வரும்.
செடினே இருக்கும்.
எங்க ஸ்கூல்ல கொடுத்தாங்க.
ம்
நாங்க ட்ரிப்புக்கு போனோம். தண்ணி ஊத்தவா?
ம். தண்ணி தெளிக்கணும் இதுக்கு.
ஏன்?
ஆமாம், விதையெல்லாம் போயிடும்.
எதுல
இதுதான் எங்கள் கோழி
கையில் தெளி. இரு வரேன்,
எங்க தொப்பை இருக்கு?
கூண்டு.
அப்போ தான் வரேன் இரு.
எங்க?